நம்ம இலக்கியாவும் ரேவதி வந்துட்டு எஸ்எஸ்கேவுக்கு கொடுக்குற ஒவ்வொரு அதிர்ச்சியிலையும் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இந்த எஸ்எஸ்கேவுக்கு ஹார்ட் அட்டாக்கே வரும் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு பக்கம் நம்ம இலக்கியா வந்துட்டு ரேவதி மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களை அமுச்சு வச்சு ரேவதி அப்படிங்கிற பேரில் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நின்ன உடனே எஸ்எஸ்கேவுக்கு அள்ளு விட்டுருச்சு. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. ரேவதியை பார்த்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக போகுது. அதாவது இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரேவதி வந்துட்டு எஸ்எஸ்கேவோட ஆஃபீஸ்க்கே போயிட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் என்ட்ரி கொடுத்து எஸ்எஸ்கேவோட கதையை முடிக்கணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பிளான். அதுவும் நம்ம ரேவதி அங்கே பார்த்ததும் எஸ்எஸ்கேவுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா இது கனவா நினைவா இல்லை இங்கே இருக்கிறது ரேவதி தானா என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் திணறிக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி ஸ்டாஃப் யாராச்சும் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஜாயின் பண்ணியிருக்காங்களா அப்படின்ற மாதிரி கேட்டாலும் நம்ம ரேவதி அப்படின்ற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது. ஏன்னா புஷ்பா அப்படிங்கிற பேரில் தான் இங்கே ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம் எஸ்எஸ்கேவோட கதையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி நினைக்கிறது கரெக்டாக தப்பா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க.